நடிகரும் கட்சி தலைவருமான vijay அவர்கள் CAA அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு குரல் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதை பத்தி இந்த video ல நம்ம இப்போ தெளிவா பார்க்கலாம். vijay சமீபத்துல தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஒண்ண தொடங்கி அரசியலுக்கு வந்தது மட்டும் இல்லாம மக்கள் எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இவரோட ஹெல்ப் இருந்தாலும் மக்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்குதுன்னா குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அதே சமயத்துல இப்ப CAAக்கு எதிர்ப்பும் தெரிவிச்சிட்டு இருக்காரு. நாட்டின் அனைத்து குடிமக்களும் சமூக நல்லிணக்கத்தோட வாழும் சூழலை இந்திய குடியுரிமை திருத்தமான சட்டம் 2/2019 CAA போன்ற எந்த ஒரு சட்டத்தையுமே செயல்படுத்தக்கூடாது, அதை நாங்க ஏத்துக்கவும் மாட்டோம். இந்த சட்டத்தை செயல்படுத்தப்படாமல் இருப்பதை தலைவர்கள் எல்லாருமே உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி குரல் எழுப்பிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு நடிகரா இருந்து அரசியல்வாதியா மாறி இன்னைக்கு மாநிலத்தின் எல்லைக்குள்ள இந்த CAA மட்டுமே செயல்படுத்தக்கூடாது, அதை தடுத்தே ஆகணும்னு சொல்லி தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி வலியுறுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய நெட்டிசங்களும் வந்துட்டு இருக்கு. முக்கியமா சொன்னா அரசியல் விமர்சகரான சுமசி ராமன் அவர்கள் வந்து ஒரு படி மேல போய் ஒரு விஷயம் ஷேர் பண்ணிருக்காரு. CAA வந்து மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல மாநில அரசுக்கு என்ன பேச்சுன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் comment செக்ஷன்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, திமுக சட்டமன்றத்துல 2021வது வருஷத்திலே வந்து இந்த தீர்மானத்தை பத்தி மத்திய அரசு கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சு அதை ரத்து செஞ்சாங்க. தமிழக அரசுக்கு இது நல்லாவே தெரியும் அப்படின்னு சில நெட்டிசன்களையும் vijay மேல பதிலடி கொடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம நம்ம comment செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க.